இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சொல்ல சொல்ல நம்ம மல்லிக்கு செம்ம கோவம் வந்து போயினா வந்தது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லி வந்து போயினா இந்த ராஜேஸ்வரியை நம்ம விஜயோட அக்கான்னு கூட பார்க்காம இப்போ பல்லார் பல்லார்னு கன்னத்து மேலேயே வந்து போயினா அறைய ஆரம்பிச்சிடறாங்க. கடைசியில இங்க சரியான வந்து போயினா ஒரு மிகப்பெரிய விஷயமே நடந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம மல்லி கோவப்படாத வரைக்கும் வந்து போயினா கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ மல்லி கோவப்பட்டாங்க இல்லையா, இதுக்கு மேல அதாவது நம்ம மல்லி வந்து போயினா வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா இந்த வீட்டை விட்டு விஜய் வந்து போயினா துரத்துறதுக்கு இப்போ தயாராயிட்டாரு. உண்மையிலேயே வந்து போயினா இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நம்ம மல்லியை அவ்வளோ வந்து போயினா கோவப்பட்டாங்க. உண்மையிலேயே அவங்களா கோவப்பட்டாங்களா இல்ல இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ஏதாச்சும் பிளான் பண்ணி கோவப்பட வச்சாங்களா அப்படின்னு கேட்டா அவங்க பிளான் பண்ணி தான் இது எல்லாத்தையுமே செஞ்சாங்க. அதாவது நம்ம மல்லியோட கடைசி நாள் இது, இன்னைக்கு ஒரு நாள்ல வந்து போயினா என்னென்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, இன்னைக்கு இவ இந்த வீட்டை விட்டு வந்து போயினா வெளியே போக போற நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா இந்த ரஞ்சிதா கிட்ட சொல்லி உன்னோட கேலண்டர்ல வந்து குறிச்சு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில எல்லாமே பக்காவா நடந்தது மட்டும் இல்லாம அடுத்ததான் நம்ம மல்லி இருக்கிற அந்த ஸ்டோர் ரூம்குள்ள போயிட்டு அங்க வந்து போயினா ஒரு சிறப்பான சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அதுலயும் நம்ம மல்லி செம்ம கோவத்தோட ராஜேஸ்வரி அடிச்சது தான் வந்து போயினா ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல வந்து போயினா நம்ம இவங்க அதாவது விஜய் இருந்துட்டு ஆதாரத்தை தான் நம்புவார். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, உனக்கு எதிராக ஆதாரம் இருக்கா நான் நம்புறேன், உனக்கு சாதகம் ஆதாரம் இருக்கா காட்டு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லுவார். இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் சொல்றாங்க, உனக்கு எதிராக தான் எல்லா ஆதாரமே இருக்கு அப்படின்ற மாதிரி. ஒரு பக்கம் மல்லி இருந்துட்டு உன்னெல்லாம் உன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வளர்த்து வச்சிருக்கான் பாரு, இப்படி தான் ஊர்மையை விட்டுருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா பேச ஆரம்பிச்சுறாங்க. உண்மையிலேயே அந்த ஒரு கேவலத்துலையும் கேவலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியால் அதை தாங்கிக்க முடியல. இதுல குடும்பத்தெல்லாம் இழுத்து நம்ம மல்லியோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நீ மட்டும் தான் இப்படியா இல்லை உன் குடும்பமே அப்படியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோடனே செம்ம டென்ஷன் ஆகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னன்னு எதுவுமே பார்க்காம அப்படியே இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு இழுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இங்க பாத்தியா விஜய், இவ எவ்வளோ பெரிய எவ்வளோ தைரியம் இவளுக்கு வந்திருக்குன்னு பாரு, இவளுக்கு பின்னாடி எவனோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இவ்வளோ பெரிய தைரியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கான், இதுக்கு மேலேயும் சும்மா விடக்கூடாது, இங்க பாரு இந்த போன்ல நல்லா பாரு, இந்த போனை பார்த்தனா உனக்கே நல்லாவே தெரியும், நீ ஃபோன் பண்றேன்னு தெரிஞ்சுமே கூட அவ வந்து பார்த்தீங்கன்னா கால் பேசிக்கிட்டே இருந்திருக்கா, அப்ப எவ்வளோ தைரியம் இருக்கணும். சரி ஓகே, வேற நீ வந்து இப்போ என்ன நல்லவளா இருந்தா ரூம்லேயே உட்காந்து பேசிருக்கலாம், இல்லை ஹாலில் உட்காந்து பேசிருக்கலாம், எங்க வேணாலும் பேசிருக்கலாம், ஸ்டோர் ரூமுக்கு வந்து எதுக்காக பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஜயை நல்லா ஏற்றி விட்டு நல்லா வந்து இப்போ அழகு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் ஆரம்பத்திலே பல்லார் பல்லார்னு கன்னத்து மேலே யார வச்சாங்க. விஜய் கிட்ட எப்படியாச்சும் புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் புரிஞ்சுக்கிறாரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் இருந்துட்டு நான் வந்து இப்போ நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி சொன்னா, ஆமா என் அக்கா சொல்றது உண்மைதான், என் அக்கா சொல்றது தான் வேத வாக்கு, அவங்க சொல்ற மாதிரி வந்து இப்போ அந்த முயலுக்கு 3 கால் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றவரு அதே மாதிரி தான் வந்து இப்போ இப்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.